Vijay டிவியில் கலக்கப்போவது யாரு நிகழ்ச்சியின் மூலம் பிரபலமடைந்த பாலா தன்னுடைய வருமானத்தில் பலருக்கு உதவி செய்து வருகின்றார். சமீபத்தில் ஒரு மேடையில் Vijayakanth பெயரை சொல்லி பேசியதால் அவருடைய மகன் நானும் உங்களோடு உதவுகிறேன் என்று கூறியிருக்கின்றார். அந்த மேடையில் என்ன நடந்தது என்பது விரிவாக பார்க்கலாம். சின்ன திரையில் கிடைத்த வரவேற்பு காரணமாக வெள்ளித்திரையிலும் வாய்ப்புகள் கிடைக்க தொடங்கியது பாலாவிற்கு. அடுத்தடுத்து பல திரைப்படங்களில் சின்ன சின்ன கேரக்டர்களில் முக்கிய கேரக்டர்களும் பாலா நடித்து வருகின்றார். இப்படியான நிலையில் தன்னுடைய வருமானத்தில் தன்னால் முடிந்த அளவிற்கு சின்ன சின்ன உதவிகளை செய்து வருகிறார் பாலா. இப்பொழுது முகம் தெரியாத பலருக்கும் உதவி செய்து வருகின்றார். இது பலருடைய பாராட்டுக்களை பெற்று வந்தாலும் சிலருடைய விமர்சனங்களையும் பெற்று வருகின்றது. புயல் மழை என்று பாதிப்பில் மக்கள் இருக்கும்பொழுது தன்னால் முடிந்த அளவிற்கு தன்னுடைய அக்கவுண்டில் இருந்த எல்லா பணத்தையும் எடுத்துக் கொடுத்த பாலா இப்பொழுது இணையத்தில் வைரலான வீடியோவில் இருந்து ஒரு நபருக்கு பைக் வாங்கி கொடுத்தும் அசத்திருக்கின்றார். அதுபோல ஆட்டோ, ஆம்புலன்ஸ் என்று தினமும் ஒவ்வொரு உதவிகளை செய்து அதை வீடியோக்களாகவும் வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றார். இப்படியான நிலையில் சமீபத்தில் ஒரு நிகழ்ச்சியில் நடிகர் Vijayakanth இன் மகன் Vijayaprabhakaran ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்றார். அந்த நிகழ்ச்சியில் பாலாவும் கலந்து கொண்டிருக்கின்றார். அப்பொழுது பாலா பேசுகையில், நான் இந்த அளவிற்கு தர்மம் செய்வதற்கு விதை போட்டவரே Vijayakanth தான். அவரின் இன்ஸ்பிரேஷனால தான் நான் பல உதவிகளை செய்து வருகிறேன் என்று கூறியிருக்கின்றார். அதை கேட்டு Vijayaprabhakaran, அப்பா பேரை சொல்லி என்னை சென்டிமெண்டாக டச் பண்ணிவிட்டீர்கள், அதனால உங்களால முடியாத பட்சத்தில் என்னிடம் வந்து கேளுங்கள், நான் உங்களோடு சேர்ந்து உதவிகளை செய்ய தயாராக தயாராக இருக்கின்றேன் என்று கூறியிருக்கின்றார் Vijayaprabhakaran. இது இப்பொழுது மக்கள் மத்தியில் அதிகமாக பாராட்டை பெற்று வருகின்றது.
அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் யதார்த்தமாக ஜாலியாக பேச, இதுக்கு மேலே எனக்கு என்ன பேசுறதுனே தெரியல. ஏன்னா கள நிலவரம் எல்லாமே உங்களுக்கு தெரியுது. ராதாகிருஷ்ணன் கல அண்ணா அண்ணா காலனின்னு எல்லாமே சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே சட்டமன்ற கீழே வருது. இருந்தாலும் பாலாரம் பா எம்பி கீழே வர்றது எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு நான் உழைக்க தயாராக இருக்கிறேன். என் கண் முன்னாடி வந்து பட்டாசு தொழிற்சாலை இதை புஷ்வானம் பண்ணுற மெட்டீரியல்லாம் இங்கே பார்க்குறேன் நான். ஆனால் இங்கே சிவகாசியில் பட்டாசு தொழிற்சாலை நம்பி தான் பல குடும்பங்கள் இருக்குது. இன்னைக்கு இந்த பேரியம் நைட்ரேட் வராத முடியாதனால நம்ம பட்டாசு பட்டாசு தொழிற்சாலை கொஞ்சம் பின்தங்கி இருக்கு. நிச்சயம் என்ன என் உங்கள் குரலாக என் குரல் பாராளுமன்றத்தில் நிச்சயம் ஒலிக்கும். ஏன் இதை சொல்றேன்னா, துளசி கூட வாசம் மாறும், ஆனா தவசி புள்ள வார்த்தை மாற மாட்டேன். மக்களுக்காக சொன்னா சொன்னதுதான் செய் கண்டிப்பாக செய்வோம். இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் எங்களோட இலக்கு, அதுக்கு தான் இந்த கூட்டணி அமைச்சிருக்கோம். ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த தேர்தல் ஒரு துவக்கம். இது இதிலிருந்து மக்களாகிய நீங்கள் அஇஅதிமுக தேமுதிக கூட்டணிக்கு இந்த தே தேர்தலில் முரசு வாக்குகளை கொடுக்கணும் நான் தாழ்மையோட கேட்டிருக்கேன். ஏன்னா அண்ணன் நிறைய இந்த தொகுதி மக்களுக்கு செஞ்சிருக்காங்க. மீண்டும் அண்ணன் அதே மாதிரி பழைய அமைச்சர் வந்து மக்களுக்கு நல்லது செய்யணும். அவங்களுக்கு அவர் கூட துணையா இருந்து நாங்களும் அவங்களுக்கு உழைக்க தயாரா இருக்கிறோம். இன்னைக்கு இருக்க திமுக காங்கிரஸ் அரசு இந்த தேர்தலில் காசு கொடுத்து ஜெயிச்சலான்னு ஒரு குருட்டு நம்பிக்கையில இருக்காங்க. ரொம்ப நாள் ரெண்டு வருஷம் முன்னாடி தான் உங்களுக்கு இங்க நீங்க ஓட்டு போட்டீங்க. இப்பயே நீங்க உங்க உங்க குறைகள் எல்லாமே சொல்லிட்டு இருக்கீங்க.
பழைய அண்ணன் பண்ணது எல்லாமே இன்னும் இருக்குன்றீங்க, ஆனால் திமுக எதுவுமே பண்ணலன்றீங்க. அப்போ உங்களுக்கு மக்கள் நீங்கள் தெளிவாக இருக்கிறீங்க, இதுல இருந்து எனக்கு தெரியுது. அதனால எல்லாருமே கொட்டு முரசுக்கு இந்த தேர்தலில் வாக்குகளை கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். கடுமையான வெயில், நல்லா சுருக்கமாக முடிச்சுக்கிறேன். எல்லாருமே கொட்டு முரசுக்கு போடுங்க. உங்க வீட்டு மகனா, உங்க வீட்டு பிள்ளையா நான் உங்களுக்கு உழைக்க தயாரா இருக்கிறேன். ஏப்ரல் பத்தொன்பது நாலாவது பட்டன் முரசு எல்லாரும் வாக்குகளை கொடுக்கணும். நான் தாழ்மையோடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒட்டுமொத்தமா வந்து நீங்க கொட்டு முறை சின்னத்துல வாக்களிங்க. இங்க வந்து பிள்ளைவாழ் சமூகம் இருக்கு, தேவர் சமூகம் இருக்கு, விஸ்வகர்மா சமூகம் இருக்கு, பல்வேறு சமூகங்களை சேர்ந்த மக்கள் ஒருங்கிணைந்து வாழக்கூடிய பகுதி இந்த பகுதி. நீங்கள் நாயக்கர் சமூகம் இருக்கு. நீங்கள் ஒட்டுமொத்தமாக அதிமுக ஆதரவற்ற அருமை தம்பி Vijayaprabhakaran அவர்கள் ஒரு நல்ல மனிதர். அவரோடு பழகி இந்த காலங்களில் பார்க்கிறேன். ஒரு இள வயசுல, முப்பத்தி ரெண்டு வயது இளம் வயசுல எந்த தவறும் இல்லாம சுத்த சைவமா இருக்காரு. அப்படி நடிகர் வீட்டு பிள்ளைகள் அப்படிலாம் கிடையாது. மெட்ராஸ்ல ஒரு கவுன்சிலர் பிள்ளை கூட பார்த்தீங்கன்னா வண்டியை போட்டுக்கிட்டு தண்ணியை போட்டுக்கிட்டு தலைகளா போய்கிட்டு இருக்கான் மவுண்ட் ரோட்ல. என்னன்னு கேட்டா சர்க்கஸ்ங்கிறான். டிவியில பார்த்துருப்பீங்க, ஒரு சக்கரத்துல போறான். அப்ப நான் ஒரு வாட்டி கேட்டேன், ஒரு சக்கரத்துல போறேன், எதுக்கு ஒரு சக்கரத்தை கழட்டி வச்சுறாங்க, ஏன் ஒரு சக்கரத்துல போறேன்னு? அப்படித்தான் போறாங்க. என்னன்னு கேட்டா ஒரு கவுன்சிலர் பையனுங்கிறாங்க. கவுன்சிலர் பையனா இப்படியா போகணும்? நம்மளாம் கவுன்சிலர் இல்லையா வேற இப்படியா போனோம்? ஒரு ஒரு சண்டை மெட்ராஸ் அப்படி போச்சு. பூரா போதை பொருளை போட்டு மக்கள் அங்க நொந்து போய் கிடக்காங்க. இப்ப கூட ஒரு பொம்பளை டாஸ்மார்க் மூடிக்கலான்னு புக்கில் வச்சு வளைச்சு பிடிச்சி கடிச்சு வளைச்சு பிடிச்சி டாஸ்மார்க் பிடிச்சி கடிச்சு ஒருத்தன் டாஸ்மார்க் போட்டுட்டு மூடவே கூடாதுங்கிறான். அங்கனக்குள்ளேயே கடையை மூட போறாங்க. ஆனா கடையை நாங்க மூடணுங்கிற முடிவு பண்ணிட்டோம். இது மக்களை பயங்கரமா பாதிக்குது. இளைஞர்கள் மத்தியில கொஞ்ச நாள் கொஞ்சமா குறைச்சிருவோம். எல்லாம் பாவம் ஏழை வீட்டுல போய் சரக்கு போட்டுட்டு நேரா பொண்டாட்டி பிள்ளை போய் அடிக்கிறான். வேற யாராவது ஆம்பளை அடிக்கிறான்னு கிடையாது. நேரா வீட்டுல பிள்ளை அடிக்கிறது, பொண்டாட்டி அடிக்கிறது.
ஆட்டோல தான் கிடக்கும்.
சோறு வாங்கி போட்டு கஷ்டப்பட்டு அந்த பொம்பளை ஆளு சாப்பாடை பொங்கி சோறை போட்டா சோறை தின்னு போட்டு சும்மா இருப்பாங்களா?
நீ நீ தான் போட்டு வச்சிருக்க. ஆமாம்,
பொத்து பொத்துன்னு அடிக்கிறது.
ஆட்டோல தான்டா கிடக்கு.
இந்த நிலைமை கூடி போச்சு. காவல் நிலையத்தில் இந்த பெட்டிஷன் தான் வருது.
நீ தான்ப்பா அப்படி போட்டு வைக்கிற.
உண்டா இல்லையா அக்கா?
நீ தான் அதை போய் உழப்பு வைக்கிற.
ஏப்பா, அண்ணா காலனிக்கு தண்ணி வச்சதுக்கு இந்த பேக்கில் கொடுத்து பைப்பில் போட போனோம். அந்த தோட்டத்துக்காரு இல்ல இல்ல தண்ணி ஏற்கனவே பறிச்சுக்கணும் நமக்கு தாமரை தண்ணிய. அம்மா ஏக்கா தண்ணி அண்ணா அண்ணா காலனிக்கு வருதா இல்லையா? பதிச்சு வச்சு போனோம் பைப்பு விடலையா? அதான் கேட்க, நான் தானே பறிச்சு சிமெண்ட் ரோடு போட்டு விட்டேன். அப்படியா? நீங்க அண்ணா காலனியாமா? அப்படியா?